மகர ராசி அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கங்க. இன்றைய பதிவுல காலபுருஷ தத்துவத்தின் ரகசியம் மகர ராசி அன்பர்களுக்கு ரொம்ப பயனுள்ள ஒரு தகவல் பார்க்க போறோம். முதன் முறையா நீங்க நம்ம சேனலை பாக்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மகர ராசி இப்போ முக்கியமா இந்த காலபுருஷ தத்துவம் அப்படின்றது இருக்கு. அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம், எல்லாராலையும் சொல்லப்படுது. காலபுருஷ தத்துவம் அப்படின்றது ஒரு பிரபஞ்ச சக்தி. நம்ம ஏன் பிறந்தோம் அப்படின்றதுக்கான ஒரு காரணம், அதாவது கர்மா. நம்ம வந்து காரண காரியத்தோட தான் பிறக்கிறோம் அப்படின்றது இருக்கு. தலை முதல் பாதம் வரைன்னு சொல்றோம் இல்லைங்களா, மேஷம் முதல் மீனம் வரை. ஒரு மனிதன் ஏன் மேஷத்துல பிறக்குறாங்க? அப்போ அவங்க எந்த வலையில சிக்க போறாங்க? எப்படி அவங்க வாழ்க்கையில இருந்து அவங்க ரிலீவ் ஆகணும்? ஒரு மனிதன் மீண்டும் மீண்டும் பிறக்கிறான் அப்படின்னாலே நம்ம ஏதோ ஒரு செய்யாத கடமைய திரும்பவும் முடிக்கிறதுக்காக பிறந்த ஒரு பிறப்பு, இல்லைன்னா வாழ்க்கை பாடத்தை கத்துக்கிறதுக்காக பிறக்கிறோம். எல்லாருமே வந்து கடமையை முடிக்கதான் பிறந்தாங்களா அப்படின்னா அது கிடையாது. அதுதான் காலபுருஷ தத்துவம். இன்னமும் அவங்களுக்கு பிறவி இருக்கு அப்படின்ற ராசியும் இருக்காங்க. இல்ல இந்த பிறவிதான் அவங்களுக்கு கடைசி பிறவி, பிறவி முடிய போகுது அப்படின்ற ராசியும் இருக்காங்க. அப்போ இந்த ஜென்மத்திலே இதை முடிச்சுக்கோங்க, இதுக்கான விடையை நீங்க தெரிஞ்சுக்கோங்க அப்படின்ற ஒரு விஷயம்தான் காலபுருஷ தத்துவம் அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம்னா இது வந்து உலகளாவிய ஒரு அறிவு. இதுதான் வந்து காலபுருஷ தத்துவம். ஒரு மனிதன் பிறப்பில இருந்தே கொஞ்ச நாள்ல தேட ஆரம்பிச்சிருவான். நான் ஏன் பிறந்தேன், நான் யாரு, என்னுடைய ஐடென்டிபிகேஷன் என்னன்னு மாறிக்கிட்டே இருக்கும். ஒரு குழந்தை பருவத்தில இருந்து ஒவ்வொரு விஷயமும் மாறிக்கிட்டே இருக்கும் பொழுது நமக்கும் ஆசை பாசங்கள் இருக்கும். ஆனா விதி வேற ஒரு வழியிலே கொண்டு போயிடும். கால புருஷன் அப்படின்னும் பொழுது காலம் அப்படின்றது நேரம், புருஷன் அப்படின்றது ஒரு மனிதன், மனிதனை சொல்லக்கூடியது. அதுதான் கால புருஷன். இந்த காலத்துல இந்த மனிதன் பிறக்கிறான் அப்படின்றதுதான். எப்படி இருபத்தி நான்கு மணி நேரத்தை பன்னெண்டு மணி நேரமா பிரிச்சாங்களோ அதே மாதிரி பன்னெண்டு ராசிகள். இந்த மகர ராசி அன்பர்களுக்கு இந்த காலபுருஷ தத்துவத்தின் ரகசியம் என்ன? மகர ராசியில பிறந்தவங்க அப்படின்னாலே அவங்க கிட்ட ஒரு தேஜஸ் இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. நிறைய விஷயங்கள்ல ரொம்ப ஷார்ப்பா இருப்பாங்க. ஒரு விஷயத்தை இதை செய்யணும் அப்படின்னா அதை விட பெஸ்டா செய்வாங்க அப்படின்னே சொல்லலாம். இந்த மகர ராசி அன்பர்களுக்கான காலபுருஷ தத்துவத்துல என்ன மாதிரியான ரகசியம் இருக்கு? மகரம் பத்தாவது இடம், பத்தாம் இடம் கர்மஸ்தானம், தொழில் ஸ்தானம்னு சொல்றோம். அப்போ கர்மஸ்தானம்னு வந்துட்டாலே எந்த கடமைக்காக நம்ம பிறந்திருக்கோம் அப்படின்றத மகரம் தெரிஞ்சுக்கணும். மகரத்தின் வாழ்க்கை தேடல் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா தனக்குள்ள இருக்க ஒரு குவாலிட்டியை கண்டுபிடிக்கணும் அப்படின்றதுதான். மகர ராசி அன்பர்களுக்கு பொறுமை இருக்கணும், உழைப்பு இருக்கணும். இந்த உழைப்பும் பொறுமையும் வரணும் அப்படின்னா நிறைய ட்விஸ்ட் அவங்க வாழ்க்கையில கடைசி வயசு வரைக்கும் இருந்துகிட்டே தான் இருக்கும், கடைசி வரைக்கும் இருக்கும். அப்போ இவங்களுக்கு சிறு வயதிலேயே அந்த பொறுமை வந்துருச்சு அப்படின்னா விமோச்சனத்துக்குள்ள போறாங்க அப்படின்னு அர்த்தம். ஆனா பத்தொன்பது வயசு வரைக்கும் அது விடாது. பத்தொன்பது வயசு வரைக்கும் என்னென்ன அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் ஃபேஸ் பண்ணணுமோ அந்த எல்லா வலையும் இந்த மகர ராசி அன்பர்களுக்கு இருக்கும். மகரம் அப்படின்றது காலபுருஷ தத்துவத்தின்படி மலையேறும் மாடு அப்படின்னு சொல்றாங்க. அப்போ நிதானம் வேணும், ஃபோக்கஸிங் வேணும், ரொம்ப அதிகமா இருக்கணும், பொறுமையும் இருக்கணும், போகக்கூடிய வழிபாதை தெரியணும். என்னன்னே தெரியாம மகரம் போய்கிட்டே இருப்பாங்க. அப்போ மகர ராசி அன்பர்களுக்கு இதுல இருக்க மூன்று நட்சத்திரங்களின் அமைப்புமே அப்படிதான். அவங்களுடைய வாழ்க்கை பயணம், அவங்க வாழ்க்கையில பார்க்கக்கூடிய சில விஷயங்கள், எல்லாருமே கஷ்டப்பட்டுக்கிட்டே தான் இருப்பாங்களா அப்படின்னா பெரும்பாலும் ஒரு நார்மல் ஒரு மிடில் கிளாஸ் ஒரு ஃபேமிலியில இருந்து பிறந்து வளர்ந்து வரக்கூடிய அமைப்பு தான் பெரும்பாலான மகர ராசி அன்பர்களுக்கு. காலபுருஷத்தின் தத்துவத்தின்படி சொல்றதே அதுதான். ஏன்னா கண்ணுல உழைப்ப பார்த்துக்கிட்டே இருக்க வைக்கும். எல்லாரும் எப்படி உழைக்கிறாங்க, மன ரீதியா என்ன மாதிரியான ஒரு தாட் மகரத்துக்கு கொடுக்கும் அப்படின்னா உழைச்சாதான் காசு அப்படின்ற ஒரு விஷயத்த சொல்லிக்கிட்டே இருக்கும். மறைமுகமாகவே அதை அவங்களுக்கு புரிய வச்சுக்கிட்டே இருக்கும். ஒரு சில மகர ராசி அன்பர்களுக்கு இது புரியாது. புரியாம இருக்குது அப்படின்னு வச்சுக்கோங்களேன், அப்போ கோழையாகவே இருக்க வச்சிரும். லைஃப்ல ஒரு டெவலப்மெண்ட் வரவே வராது. அடி கொடுத்துக்கிட்டே இருக்கும் வாழ்க்கை மகரத்துக்கு. அப்போ அடி வாங்கிட்டே இருக்கும், சுத்தி இருக்கவங்கள கஷ்டப்பட வச்சுக்கிட்டே இருக்கும். இவங்களை பார்த்து இந்த மகர ராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் ரெண்டுமே உங்களுக்கு நடக்கும். ஒண்ணு மத்தவங்கனால நீங்க கஷ்டப்பட்டுட்டே இருக்கிறது, இல்லைன்னா நீங்களும் கஷ்டப்பட்டு சுத்தி இருக்கவங்களையும் கஷ்டப்பட வைக்கிறது. அப்போ மகர ராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் ஒரு பத்தொன்பது வயதிலேயே அந்த உழைப்பின் பயன் என்ன அப்படின்றது தெரிஞ்சிரும். அது நல்லது, இயற்கையே தெரிய வச்சிரும். காலபுருஷ தத்துவத்தின்படி இது தெரியணும் அப்படின்றதுதான் விதி. அப்படி தெரியாம இருக்கிறவங்க கிட்டத்தட்ட புத்தி வந்து பேதலிச்ச மாதிரி இருக்கும். உழைப்பு போட்டுக்கிட்டே இருந்தாலுமே அதுக்கான ஒரு பலன் வந்து கிடைச்சாலும் காலபுருஷ தத்துவத்தின்படி தன்னிலை அறியல அப்படின்னா கையில எவ்வளவு பணம் இருந்தாலுமே சரி, சில பேர் வந்து போதைக்கு அடிமை ஆயிடுறாங்க. காலபுருஷ தத்துவத்தின்படி தொழிலுக்கு தொழில தர்மமா இருந்துடணும். எந்த வேலையா இருந்தாலும் தர்மத்தின் படி அவங்க இருக்கணும். தொழில் செய்யற இடத்துலயோ படிக்கிற ஒரு இடத்துலயோ ஏதாவது ஒரு வி- விஷயத்துக்கு அடிக்ஷன் ஆகுறாங்க அப்படின்னா தண்டனை அவங்களுக்கு கிடைச்சிருது. சோ அப்போ சின்ன சின்ன விஷயத்துல இருந்து நீங்க தப்பிச்சு வர்றதுதான் உங்களுக்கு நல்லது. அந்த வேலையில உங்களுக்கு கரெக்டா நீங்க இருக்கும் பொழுது உங்களுக்கு நல்லது. உங்களுக்கான ட்ராப் பாயிண்ட் என்னன்னா, நீங்க சேராத நபர் கூட சேர வேண்டாம். உங்களுக்கு எடுக்கிறாங்கன்னு தெரிஞ்சும் நீங்க அவங்க கூட பேசாம இருக்கிறது உங்களுக்கு நல்லது. வாழ்க்கைய நீங்க கத்துக்கணும். காலபுருஷ தத்துவம் சொல்ற விஷயமே அதுதான். மகர ராசி அன்பர்களே, பல வருஷம் ஆயிடும், முப்பது வயசு முப்பத்தி அஞ்சு வயசு கூட ஆயிடும் தனக்கு என்ன வேணும் அப்படின்னு அந்த மகரத்துக்கு தெரிய. ஏன் அப்படின்னா தன்னை நம்பவே நம்பாது. செல்ஃப் கான்பிடன்ஸ் இவங்களுக்கு ரொம்பவே வந்து கம்மியா இருந்திருக்கும். மகர ராசி அன்பர்களை தவறாக சொல்லல, அவங்க வந்து ரொம்ப ரொம்ப நல்லவங்க.
இந்த மகர ராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் செல்ஃப் கான்ஃபிடென்ஸ் ரொம்ப ரொம்ப குறைவா இருக்கு. இது தெரிஞ்சுக்கிறதுக்கே முப்பத்தஞ்சு வயசு ஆயிடுது. மகர ராசி அன்பர்களுக்கு காலபுருஷ தத்துவம் வச்சிருக்க ட்ராப் என்னன்னா, ஓவர் கான்ஃபிடென்ஸா இருந்தாலும் ஆபத்து, லோ கான்ஃபிடென்ஸா இருந்தாலுமே ஆபத்து. மத்தியமஸ்தானத்துல நீங்க இருந்துக்கோங்க, கத்துக்கிட்டே இருக்கணும். ஏன்னா இது மலையேறும் மாடு, சரிஞ்செல்லாம் விழுகும், பாதியிலே நிற்கும். வாழ்க்கை பயணம், இப்ப நான் விழுந்துட்டேன், இனிமே நான் விழுகக்கூடாது அப்படின்னா எப்படி ஃபோக்கஸ் பண்ணி நிதானமா போகணும், ஆன்மீகத்தை புடிச்சுக்கணும், சரண்டாகணும் சரண்டர் ஆகணும், யோகாசனம் பண்ணணும், மூச்சு ரொம்ப முக்கியம். சனீஸ்வரர் வழிபாடு பண்றது, ஆஞ்சநேயர் வழிபாடு பண்றது, மலையேறி கோவிலுக்கு போகணும். மகர ராசி அன்பர்கள் மலையேறி போயிட்டு, ஏன்னா அந்த மலையேற நேரத்துலதான் இந்த காலபுருஷ தத்துவம் சில சூட்சமத்தை உங்களுக்கு வச்சிருக்கும். இவ்வளோ விஷயங்கள் இருக்கா, அப்போ அந்த டெஸ்டினேஷனை நான் அடையணும் அப்படின்னா நான் போகும் பாதை இவ்வளவு கரடு முரடா இருக்குன்னா நிதானம் உங்களுக்கு கிடைக்கணும், உண்மையை புரிஞ்சுக்கணும். யாரெல்லாம் உங்களை ஏமாத்துனாங்க, எங்கெல்லாம் நீங்க ஏமாத்துனீங்க, அப்போ நான் யாரை ஏமாத்துனேன், இனி நான் யாரை ஏமாத்தக்கூடாது, என்னை யாரு ஏமாத்துனாங்க அப்படின்னு இது எல்லாமே உங்களுக்கு புரியும். மகரம் அதர்மத்தை தொட்டுட்டாங்க அப்படின்னா சனி பகவான் வச்சு செஞ்சுக்கிட்டே இருக்கும். ஏன்னா மகரம் பெரும்பாலும் உங்களுடைய இந்த ஜென்மத்தை முடிக்கிறதுக்கோ இல்ல டோட்டலாகவே ஜென்மமே முடிக்கிறதுக்கு பிறந்த ஒரு ஆன்மான்னு கூட எடுத்துக்கலாம், முடிச்சுட்டு கிளம்பிடணும். மகரத்துக்கு என்ன கடவுள் கொடுத்திருக்கிற, அதாவது காலபுருஷ தத்துவம் சொல்ற விஷயம் என்ன அப்படின்னா, உன்னுடைய கர்மாவை நீயே அனுபவித்துட்டு போயிடு, உன்னுடைய வரக்கூடிய சன்னதிக்கு போகாது. அதுதான் மகரத்துக்கான ஒரு ஆப்ஷன். நீ வந்து பாதியிலே விடாத, இல்ல மாத்தி விட்டுறாத, அப்போ மீண்டும் நீ பிறந்துக்கணும். முடிஞ்ச வரைக்கும் எல்லாத்தையுமே நீயே வந்து அனுபவி. காலபைரவரை பிடிச்சுக்கோ, சனீஸ்வரரை பிடிச்சுக்கோ, ஆஞ்சநேயரை பிடிச்சுக்கோ, அதுதான் வந்து உங்களுக்கான விஷயம். சில பேர் வந்து பரிகார ஸ்தலம் புண்ணிய ஸ்தலத்துக்கு போவாங்க. அப்போ நீங்க பரிகார ஸ்தலத்துக்கு போயிட்டு அமைதியா உட்காந்துட்டு வாங்க, நீர்நிலை பக்கத்துல உட்காந்துட்டு வாங்க. அதுதான் வந்து மகர ராசி அன்பர்களுக்கு உண்டு. நிதானத்தோடு இருங்க, தன்னடக்கத்தோடு இருந்தீங்கன்னா மகரத்துக்கு லக்கு ஆக்டிவேட் ஆயிடும். தன்னடக்கம் இல்லை, கேள்வி கேட்டுக்கிட்டே இருக்காங்க. அதாவது காலபுருஷ தத்துவத்தின்படி மகரத்துக்கு என்ன சொல்லுதுன்னா, உனக்கு எல்லாமே லேட்டா தான் கிடைக்க போகுது, உனக்கு எதுவுமே வந்து மறுக்கப்படலை, கொஞ்ச நேரம் தாமதம் ஆகியிருக்கு அப்படின்னா காத்திருப்பு அவசியம். மலையேறும் மாடு இருக்கீங்களா, நம்ம வந்து பிறக்கும் பொழுது நம்ம நடந்து போயிடலாம். ஆனா மலையேறும் மாடு நிறுத்தி நிதானமா கவனிச்சு உன்னுடைய வழி தெரிஞ்சு நீ போனா உன்னோட நோக்க அடைய முடியும், இல்லைன்னா மீண்டும் கீழே விழுந்துகிட்டே இருப்ப அப்படின்றதுதான் காலபுருஷ தத்துவத்தின் ரகசியம். உங்களுடைய ராசிக்கான விஷயத்த நம்ம சொல்லியாச்சு. எந்த இடத்துலயுமே வந்து கவன சிதறல் இருக்கக்கூடாது. அப்போ நீங்க எந்த பக்கம் வேணா விழலாம், அப்போ நீங்க ஜாகிரதையா இருக்கணும். ஆரம்பத்துல இருந்து கடைசி வரைக்குமே உங்களுக்கு ட்ராப் இருக்கதான் செய்யும், நீங்க தெளிவா இருக்கணும் அப்படின்றத சொல்லியாச்சு. இப்போ மகர ராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் நீங்க ஒரு விஷயத்த பண்றீங்க அப்படின்னா யாரை நம்பலாம்? இப்போ முதலே சொல்லியாச்சு, நீங்க யாரையுமே நம்பக்கூடாது, உங்களை நீங்க நம்பணும் அப்படின்னு சொல்லிட்டு. அப்ப மகர ராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய லைஃப் பார்ட்னர் ஒரு லைஃப் ஃபெயிலர் அப்படின்றதெல்லாம் ரொம்ப சின்ன வயசுலயே பார்த்துருப்பீங்க. இல்ல நான் லவ் பண்ணவங்களே கல்யாணம் பண்ணியிருக்கேன் அப்படின்னு நீங்க சொல்றீங்கன்னா அப்போ மெல்லவும் முடியாம முழுங்கவும் முடியாம கஷ்டப்படுறதும் அந்த இடத்துலதான். அப்போ லைஃப் பார்ட்னர் சூஸ் பண்றதெல்லாம் கொஞ்சம் மகர ராசியில இருக்கீங்க அப்படின்னா லேட்டா தான் திருமணம் ஆகுதுன்னா தயவு செஞ்சு லேட்டா திருமணம் பண்ணிக்கோங்க. ஒரு சிலர் சொல்லுவாங்க திருமணத்துக்கு பிறகு நான் நல்லா இருக்கேன் அப்படின்னு. பெரும்பாலும் மகரத்துக்கு ஏழாவது துலாம் நியாய தர்மம்னு சொல்லக்கூடியது. ஸோ அந்த காலபுருஷ தத்துவத்தின் படி உங்களுக்கு வரக்கூடிய லைஃப் பார்ட்னர் பெரிய ஒரு சேஞ்ச் பண்ணுவாங்க அப்படின்றது மகர ராசி அன்பர்களுக்கு உண்டு. ஆனா யாரை எப்படி சூஸ் பண்றோம்? மகரத்தை பொறுத்த வரைக்கும் ரெண்டு லைஃப், திருமணத்துக்கு முன் திருமணத்துக்கு பின் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அப்போ அதுக்கப்புறம் தான் அவங்களுக்கு குரோத்தே இருக்கும். அப்போ நம்ம சொன்னோம் இல்லைங்களா, காலபுருஷ தத்துவத்தின்படி துலாம் லக்ஷ்மி, அந்த லக்ஷ்மி இங்க வரணும், இந்த செவ்வாய்கிட்ட வரணும். அதை வந்து காலபுருஷத்தின் தத்துவத்தின்படி செவ்வாய் தான் ஆதிக்கம். மகரத்துல உங்களுக்கு ஏதாவது ஒரு ஆள் கடிவாளம் பண்ணுவாங்க, லக்ஷ்மி வரணும். அந்த லக்ஷ்மி கடாட்சம் வரணும் அப்படின்னா லைஃப் பார்ட்னர் தான் உங்களுக்கு தூக்கியே விட போறாங்க அப்படின்னா அது அசுப லக்ஷ்மியா இல்ல நல்ல லக்ஷ்மியா அப்படின்றத நீங்க சூஸ் பண்றதுலதான் இருக்கே. இந்த விஷயத்த நீங்க தெரிஞ்சுக்கணும். குரு சம்பந்தப்பட்ட குருஸ்தானம், உங்களை யாராவது வழி நடத்தணும், உங்களுடைய டேலண்ட்டை புரிஞ்சுக்கணும், உங்களுக்கு மதிப்பு கொடுக்கணும். ஏன்னா மகர ராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் செல்ஃப் ரெஸ்பெக்ட் அப்படின்றது எக்ஸ்போர்ட் பண்ணுவாங்க. அந்த செல்ஃப் ரெஸ்பெக்ட் எப்போ வந்து மரியாதையெல்லாம் போய் ரொம்ப வருஷம் தான் கழிச்சு தான் புரியும். நம்ம எதுக்காக ஏங்கிட்டு இருந்தோம் அப்படின்றது தான் அதுக்கப்புறம் தான் புரியும் பொழுது வாழ்க்கை பாதி முடிஞ்சிருக்கும். அப்போ அந்த நேரத்துல உங்களுக்கு தெரியவே தெரியாது. இந்த மகர ராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் இந்த விஷயத்தெல்லாம் யோசிக்கல, லைஃப் பார்ட்னர் அப்படின்ற வலையில போய் விழுந்துருவாங்க. மகரம் விழுந்துட்டு அவங்களுடைய தன்மானத்தை அடகு வச்சுக்கிட்டே இருக்காங்க அவங்களுடைய லைஃப் பார்ட்னர் கிட்ட. அப்படி ஒரு சுச்சுவேஷனுக்குள்ள அவங்க போகக்கூடாது. அதுவே ஒரு வழிதான். ஒரு குருவா உங்களை யாரு வழி நடத்துறாங்களோ, ஏன்னா நீங்க மலையேறும் மாடு அப்படின்றதால யாராவது உங்களை மேல் நோக்கி போக வச்சுக்கிட்டே இருக்கணும். அதுக்கு நீங்க நன்றி கடமைப்பட்டு அங்க இருக்கணும் அப்படின்னா அதுக்கு தகுந்த லைஃப் பார்ட்னரை சூஸ் பண்ணிட்டீங்கன்னா வளர்ச்சியே அதுக்கப்புறம் தான். அப்போ இந்த பதிவு மகர ராசி அன்பர்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதா இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மேலும் உங்க வாழ்க்கையில நீங்கள் சீரும் சிறப்போடும் செல்வ செழிப்போடும் வாழ நானும் பிரார்த்திக்கிறேன். நம்ம சேனல்ல நிறைய பதிவு போட்டிருக்கோம். இது வரைக்கும் பார்க்கல அப்படின்னா மறக்காம போயிட்டு பாருங்க. அடுத்த ஒரு நல்ல பதிவில் மீண்டும் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.